ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம நேற்றே பார்த்தோம் மீனா ஆஃபீஸில் வந்துட்டு ரைட் நடத்துகிறாங்க இல்லையா? ஸோ ரைட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்துட்டு வீட்டில் நம்மளோட மயிலுக்கு அவங்க அம்மா சொல்லிட்டு நியூஸில் பார்க்குறாங்க, கோமதியும் மயிலும். ஸோ நியூஸில் சொல்கிறாங்க இப்படி லஞ்சம் வாங்கிட்டாங்க, அதனால அவங்கள அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு நியூஸில் பார்த்ததுமே நம்மளோட கோமதிக்கு மயக்கமே வருது. ஐயோ என்னது இது கடவுளே, ஏன் கடவுளே என்னை இப்படிலாம் சோதிக்கிறேன், ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்டியா, ஏன் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அதை இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சரி பாண்டியனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ அவர் வந்துட்டு சரி நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத, நான் அங்கேயே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் செந்திலும் சரி அவங்க நேராக மீனாவோட ஆஃபீஸ்க்கே போகிறாங்க. அங்கே போனதுமே பாண்டியன் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. மீனா என்னாச்சுமா, ஏதோ நீ வந்து லஞ்சம் வாங்கிட்ட, உன்னை வந்துட்டு அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, என்னாச்சுமா அப்படின்றாங்க. அப்போ மீனா வந்துட்டு மாமா டென்ஷன் ஆகாதீங்க, ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. செந்திலும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு அவங்களோட டேபிள் எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, எதாச்சுங்க நீங்கள் எதுக்கு இதெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின் போது, சார் நீங்கள் யார் சார் அப்படின் போது, சார் நான் அவரோட ஹஸ்பண்ட். நம்ம செந்தில் சொல்கிறாரு, நான் அவங்களோட ஹஸ்பண்ட், இது எங்கள் அப்பா அப்படின் போது, ஓகே நாங்கள் எங்களோட ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கோம், அவங்க கையும் களவுமா மாட்டியிருக்காங்க லஞ்சம் வாங்கி, அதனால அப்படிலாம் விட முடியாது, நாங்கள் எங்கள் ஒர்க்கை பார்க்கணும், நீங்கள் போங்க அப்படின்றாங்க. அப்போ இவர் சொல்கிறார், ஏன் சார் உங்களுக்கு ஒருத்தங்களை பார்த்தாலே தெரியாதா, மீனாவை பாருங்க சார், இந்த பால் வடிகிற முகத்தை பாருங்க சார், இவங்களை பார்த்தா சார் லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அப்படிலாம் இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் அவங்க இருந்துட்டு சார் நாங்கள் பார்த்தோம் கையும் களவுமா மாட்டியிருக்காங்க, ஓரமாக நில்லுங்க சார் அப்படின்றாங்க. அப்புறம் இவங்க மீனா வந்துட்டு சரி மாமா தள்ளி நில்லுங்க மாமா, அவங்க அவங்க வேலையை தானே செய்கிறாங்க, விடுங்க மாமா அப்படின் போது, என்னம்மா இது, யாரும்மா இப்படியெல்லாம் உன்னை மாட்டி விட்டது அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. பட் இவர் ரொம்ப சக்திவேல் ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டானுங்களா, நல்லது, மாமனார் புருஷன் முன்னாடியே அவள் வந்து அரெஸ்ட் ஆகி போகிறனா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாத்தையுமே சர்ச் பண்ணி பார்க்குறாங்க, அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரி நீங்கள் எப்படினாலும் லஞ்சம் வாங்கினது மாட்டிக்கிட்டீங்க, வாங்க ஸ்டேஷன் போகலாம் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. ஸோ இவங்க இருந்துட்டு என் செந்தில்லாம் இருந்துட்டு சார் நாங்கள் சொல்கிறோம் இல்லை சார், அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க சார், கூட இருக்கவங்க கிட்ட வேணால் விசாரிச்சு பாருங்க சார் அப்படின்னு போது, சார் நாங்கள் கூட இருக்கவங்க கூடயும் அவங்க மீனா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்டையும் கேட்டு பார்த்துட்டோம், அவங்களும் தான் சொல்கிறாங்க இவங்க லஞ்சம் வாங்குவாங்க, எங்களையும் லஞ்சம் வாங்க தூண்டுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னு போது, ஏன்னா சுற்றி வந்து ஓரளவுக்கு சூழ்ச்சி நடக்குதுன்றதையும் மீனா கெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சரி நீங்கள் எப்படினாலும் மாட்டிட்டீங்க, வாங்க போலீஸ் ஸ்டேஷன் வாங்க, அங்கே வந்து எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு சார் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார் நான் பேசுறதுக்கு அப்படின் போது, அதெல்லாம் முடியாதுங்க, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க அப்படின்னு அந்த ஆஃபீஸர் சொல்கிறார். மீனா இருந்துட்டு சார் ஒரு நிமிஷம் என்ன ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார் அப்படின் போது நம்ம சக்திவேலுக்கு பயம் வந்துருச்சு. சார் அவள் ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்ணுறா சார், எல்லாமே எவிடன்ஸ் அழிச்சிருவா சார் அப்படின் போது, அப்படிலாம் இல்லை எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன் அப்படின்றாங்க. ஆஃபீஸரும் சரி ஓகே அப்படின் போது நம்ம மீனா பார்த்தோம் அப்படின்னா அவங்க உட்காந்துருந்த டேபிளுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் ஒரு கேமராவை ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபோன் வச்சு வீடியோ எடுத்துகிட்டே இருந்திருக்காங்க.
அந்த ப்ரூஃப் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. லிட்ரலாக வந்து அதில் வந்து அந்த ஒருத்தர் வந்தார் இல்லையா, நான் கனெக்ஷன் தண்ணி கனெக்ஷன் எடுத்து கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் இன்னும் எனக்கு கனெக்ஷன் கிடைக்கல. ஸோ இவங்க மீனா ரெசிப்ட் தான் கேட்குறாங்க. அவர் தான் வந்து பணத்தை கொடுக்குறாரு. அந்த வீடியோவை அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே, அது வந்துட்டு நம்ம பாண்டியன் செந்தில் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவர் செம்ம டென்ஷன் ஆகிட்டு ஆஃபீஸர், ஏண்டா டே அவகிட்ட அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஏதோ நீ தான் லஞ்சத்தை ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்குற, ஆனால் அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு போய் சொல்றியா, நியாயமாக வேலை பார்க்குறவங்கள வேலை பார்க்க விட மாட்டியா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. அப்புறம் நம்ம பாண்டியன் கேட்குறாரு, யார் யா நீ, எதுக்கே அதெல்லாம் பண்ண, யார் சொல்லியா பண்ண அப்படின் போது அந்த ஆஃபீஸர் வந்துட்டு சார் சார் விடுங்க சார், நான் பார்த்துக்கிறேன் அவங்கள, நான் அதெல்லாம் நாங்கள் விசாரிச்சுக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. மீனா கிட்ட அப்புறம் செந்தில் இவங்க கிட்டலாம் சாரி சொல்லிட்டு போறார் ஆஃபீஸர். சாரிங்க, எங்களுக்கு ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, நாங்கள் ரைட் பண்ணிட்டோம், பட் you are proper அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம மீனா ஒரு ஹீரோயின் மாதிரி வந்து போஸ்ட் கொடுத்து நின்றுட்டு, மாமா இங்கே நடந்த அத்தனை விஷயத்துக்கும் இங்கே இன்கம் டேக்ஸ்ல இருந்து வந்ததாகட்டும், மீடியா உடனே வந்ததாகட்டும், எனக்கு லஞ்சம் கொடுத்தது எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணம் அப்படின்னு சக்திவேலை சொல்கிறாங்க. ஸோ இவங்க தான் எல்லாத்துக்கும் பின்னாடி மூளையாக நின்று வேலை செஞ்சு என்னை எப்படியாவது மாட்டி விடணும்னு நினச்சாங்க. பட் அவங்க பிளான் எதுவுமே எக்ஸிக்யூட் ஆகலை அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற அப்படின் போது, ஆமாம் மாமா இவங்க தான் பண்ணாங்க, அதனால தான் இவ்வளோ சீக்கிரத்தில் மீடியா வந்தது, எல்லாமே நடந்தது அப்படின் போது பாண்டியன் கேட்குறாரு, ஏன்டா நீங்களா திருந்தவே மாட்டீங்களாடா, சல்லி பயல்களா இப்படியே இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறமா மீனா சொல்றாங்க, நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா அப்பவே அந்த வீடியோ எடுத்து காமிச்சு நான் ப்ரூஃப் பண்ணிருக்க முடியும், ஆனா ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு இப்படி என்னை சிக்கி விடணும்னு நினைச்சீங்க, சரி கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படின்றதுனால தான் கடைசியா இதை சொன்னேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா நோஸ் கட் கொடுத்துட்டாங்க அவங்க ரெண்டு பேருக்கும். அதுக்கப்புறம் மீனா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அவங்க லேடி ஸ்டாஃப்ஸ்லாம் வந்துட்டு மீனா சூப்பர் மீனா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் மீனா கேட்குறாங்க, அந்த ஒருத்தர் மாட்டி விட்டாலே சுரேஷன் கூட ஒர்க் பண்ணுற ஒருத்தர், ஏன் சார் ஏன் சார் உங்களுக்கு இப்படி என் மேலே கோபம், உங்களை மாதிரி ஒன்று ரெண்டு ஆஃபீஸர்ஸ் இருக்கனால தான் நல்ல ஆஃபீஸர்ஸ்க்கும் கெட்ட பேர் வருது அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட செந்தில் கேட்குறாரு மீனா கிட்ட, ஆமாம் மீனா நீ எப்படி இப்படி யோசிச்சு பண்ண, லைக் நீ எப்போதுமே வந்து நீ வீடியோ எடுத்துட்டு இருப்பியா அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, சேச்சே எப்போதுமே நான் எடுக்க மாட்டேன், ஆனால் காலையில் எனக்கு ஒரு ஹிண்ட் கிடச்சிச்சு, அதை வச்சு தான் நான் பண்ணேன் அப்படின்றாங்க. ஏன்னா அப்படின்னா உங்கள் மாமா பையன் இருக்கானே அந்த லூசு பையன் குமார், அவனை நான் காலையில் பார்த்தேன். லைக் மீனா வந்துட்டு வேலைக்கு வந்துட்டு இருக்கும்போது அவர் பைக்கில் வராரு, அவங்கள வந்து தடுத்து நிறுத்துறாரு, அவங்க பாட்டுக்கு ஒர்க் போகிறாங்க, தடுத்து நிறுத்துறாரு. அப்புறம் சொல்கிறாரு, ரொம்ப ஓவராக ஆட்டம் போட்டுட்டு இருக்கல, இந்த வேலையில் இருக்கன்னு தானே இவ்வளோ ஆட்டம் போடுற, இந்த வேலை இல்லைன்னா நீ என்ன பண்ணுவ, இந்த ஊரில் யாருமே எங்களை பகச்சிக்க மாட்டாங்க, ஏன் ஆம்பளைங்களே எங்ககிட்ட பகச்சிக்க பயப்படுவாங்க, ஆனால் ஒரு பொம்பளை நீ எங்களை பகச்சிக்கிட்டு நிம்மதியாக இந்த வேலையில் இருக்க முடியுமா, இருக்கிற வரைக்கும் தானே ஆட்டம் போட முடியும், போ போ சந்தோஷமா போ, இன்னைக்கு தான் நீ போகிற கடைசி நாள் உன் வேலைக்கு அப்படின்னு சொன்னதுமே அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ நம்ம வேலையை வச்சு ஏதோ பேசுகிறான் போது ஏதோ சம்மந்தப்பட்டுக்க போறா அப்படின்றது புரிஞ்சிருச்சு. அண்ட் அதே மாதிரி மார்னிங் வந்து டீ பிரேக்கில் வந்துட்டு அவங்க பார்த்துருக்காங்க.
காலையில் பார்த்தோம் அப்படின்னா குமார் ஆஃபீஸ் கிட்ட சுற்றிட்டு இருக்கிறதையும் பார்த்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் இன் பிட்வீனில் டீ பிரேக்கில் வந்துட்டு சக்திவேல், குமார் இவங்க ரெண்டு பேரும் அந்த சுரேஷ்னு ஒருத்தர் கூட பேசிட்டு இருக்கிறது அதையும் பார்த்துருக்காங்க. ஸோ மீனா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு ஏதோ சம்பவம் பண்ண போறானுங்க, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதுனால உடனே வந்து கேமராவை பிளேஸ் பண்ணி வச்சிருந்திருக்கானுங்க. அந்த தவளை தன் வாயிலே கெடும் அப்படின்வாங்களே, அதே மாதிரி தான் குமார் அவன் சொன்னதை வச்சு எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. அப்புறம் நம்ம பாண்டியன் சொல்றாரு, அறிவு, புத்திசாலித்தனம், நேர்மை எல்லாமே உனக்கு இருக்குமா, உன்னால யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுமா உன் நல்ல மனசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அப்புறம் செந்திலும் சொல்றாரு, மீனா நான் ரொம்ப பயந்துட்டேன், உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிலாம் சொல்லும்போது உயிரே போயிருச்சு, உன்னோட சமயோஜித புத்தியால நீ ஜெயிச்சிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா செந்தில் வந்து கதிர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஸோ கதிர் செம்ம டென்ஷன் ஆகுறாரு. அம்மா சொன்னாங்க அப்படின்றக்காக அன்னைக்கு அவனை நம்ம விட்டுருக்க கூடாது, அவன் கையை காலை உடச்சி போட்டிருக்கணும் அப்படின்றாங்க. அண்ட் செந்தில் சொல்றாங்க, ஆமா அவன் வீடு தேடி வந்து அங்கே அம்பாசமுத்திரம் போய் அரசுகிட்ட பேசுறான்னா அவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்திருக்கும், நம்ம அப்படியே அமைதியாக இருந்துக்க கூடாது அப்படின் போது, ஆமா நான் இதுக்கு மேலே குமாரை நம்ம விடக்கூடாது, நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்றாங்க. அப்போ செந்தில் வந்துட்டு இரு நான் போறேன் அப்படின் போது கதிர் சொல்றாரு, நானும் வரேன் அவன் கூட, எனக்கும் தீர்க்க வேண்டிய கணக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் இன்னைக்கும் நாலு பலார் பலார்னு அற வாங்க போறான்றது மட்டும் தெரியுது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோட்ல வேற என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.